ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्यव उतो तदिषवे नमः।
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சிவன் கோவில்களில் நாம் அந்த சிவமயம்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கும் சிவமயம், பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நெறிகின்ற பரிபூரணானந்தமேன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சிவன் கோவிலில் நாம் பார்க்குற சிவலிங்கம், அந்த ஆவுடையார், நாம் விரும்புகிறோமோ இல்லையோ, எந்த மதம் என்ன ஜாதி, அது எந்த அமெரிக்காவோ லண்டனோ ஜப்பானோ, நீங்கள் எந்த ஊர் வேணாலும் சொல்லிக்கோங்க, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவ்வளவு பேர்களுமே சிவலிங்கத்தின் உள்ளே தான் இருக்கிறோம். விரும்புகின்றோமோ விரும்பவில்லையோ அவ்வளவு பேருமே பார்வதி தேவியின் மேல்தான் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்மை தாங்கி வளர்த்தெடுத்து கொண்டு வருபவள் பார்வதி தாய். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தெய்வோ மகேஸ்வரகா பாந்தவா சிவ பக்தாச்ச ஸ்வதீசோ புவனத்ரயம்னு ஆதிசங்கரர் சொன்னாரே. அப்போ அந்த எல்லாருமே சிவலிங்கத்துக்குள்ளே தான் இருக்கோன்னா அது என்ன உண்மை? சிவலிங்கத்தினுடைய உண்மையான விளக்கம் ரெண்டு நூல்கள் இருக்குது. ஒன்று சம்ஸ்கிருதத்தில் போய் நம்ம பார்த்தாக்க 1,00,000 ஸ்லோகங்கள் கொண்ட ஸ்காந்த புராணம், அங்கே பார்வதி பரமேஸ்வர சம்வாதமாக அங்கே. இன்னொன்னும் இன்னைக்கு பண்ண பாவமெல்லாம் போச்சு, திருமூலர் எழுதின திருமந்திரம். என்ன தமிழ், என்ன தமிழ்! அவர் வாழ்க்கை வரலாறையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திருமூலர் எழுதி வச்சிருக்கார் இந்த உண்மையான சிவலிங்கத்தினுடைய விளக்கம் என்ன, ஆவுடையார் என்னன்னு. இப்படி பார்த்தோன்னாக்க, ஆகாயம் கவுத்து போட்ட மரக்கால் மாதிரி இருக்கா? முதல்ல அர்த்தத்தை மட்டும் மனசில் பதிய வச்சுப்போம், அப்புறம் சிவமயம் தானே புரிஞ்சு போயிடும். கவுத்து போட்ட மரக்கால் மாதிரி இருக்கே, இதுதான் சிவலிங்கம். கோவிலில் நம்ம பார்க்கக்கூடிய சிவலிங்கம் இது அண்டலிங்கம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அது சிவலிங்கம். அப்போ இந்த பூமி ஆகாயம் சிவலிங்கம். சரி சுவாமி, அப்போ இந்த பூமி என்பது அதுதான் ஆவுடையார். ஆவுடையார் தெரிகிறதா? அதுதான் அம்பாள். அது சரி, கோவிலில் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீர்த்தம் கொண்டு வந்து வைத்திருப்பார்களே, தண்ணீர். அப்போ இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி எங்கே இருக்குது அப்படின்னா கடல். இதை மேகங்கள் முகர்ந்து கொண்டு போய் அழகாக அப்படியே மலைகளின் மேலே மழையாக பொழிகின்றன, கொட்டுகின்றன. அபிஷேகம் அந்த அண்டலிங்கத்துக்கு அபிஷேகம் நடந்து போயிடுத்து. அடுத்தது இதுக்கு மலர் சாற்ற வேண்டும். அப்படி பூவை எடுத்து சாத்தனமே, தமிழில் சமஸ்கிருதத்தில் உடூங் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு நட்சத்திரம் என்பது பொருள். அந்த இரவில் அப்படி ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மலர்களாக இருக்கின்றன. அந்த பரமேஸ்வரனுக்கு எல்லையே இல்லாத அந்த சிவபெருமானுக்கு திசைகளே ஆடைகளாக இருக்கின்றன. அம்பரம் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஆடை என்று ஒரு பொருள். திக்குகளையே அம்பரமாக ஆடையாக கொண்டதால் திக்கு பிளஸ் அம்பரன் திகம்பரன்னு பேர். ஆகாசலிங்கம், பூமி ஆவுடையார், கடலில் தண்ணி வச்சிருக்கு, மேகங்கள் முகர்ந்து கொண்டு போய் அபிஷேகம் செய்கின்றன, நட்சத்திரங்கள் மலர் மாலைகளாக இருக்கின்றன, திசைகள் ஆடையாக இருக்கின்றன. இதுதான் சிவலிங்கத்தினுடைய உண்மையான தத்துவார்த்தம். சத்தியம் சத்தியம் சத்தியம். இது சம்ஸ்கிருதத்தில் ஸ்காந்த புராணம், தமிழில் திருமூலர் திருமந்திரம். 3000 பாட்டில் ஒரு பாட்டு. இப்போ அர்த்தம் புரிஞ்சுட்டா இல்லையா? இதை திருமூலர் எப்படி சொல்கிறாருங்கிறதான் பார்க்க போகிறோம். தரை உற்ற சக்தி. என்ன தமிழ், என்ன தமிழியா! இந்த பூமி தான் அந்த சக்தி, அதாவது ஆவுடையார்னு சொல்கிறோமே அது தரை உற்ற சக்தி. தனிலிங்கம் விண்ணாம். அப்போ சிவலிங்கம்ங்கிறது விண்ணாம். திரை பொறு நீர் அது மஞ்சன சாலை, அலை வீசி அடிக்கக்கூடிய கடல் இருக்கே, அதில் அபிஷேக தீர்த்தம் எடுத்து வச்சிருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு. வரை தவிழ் மஞ்சு, மஞ்சுன மேகம், மலைகளில் தவழக்கூடிய மேகங்கள் அப்படியே அதை மழையாக பொழிகின்றன. வான் உடு மாலை, நட்சத்திரங்கள் மாலைகளாக மலர்களாக இருக்கின்றன. கரையற்ற நந்திக்கு கலை திக்கும் ஆமே. இதுதான் சிவலிங்கத்தினுடைய உண்மையான விளக்கம். இப்போ வாங்கோ, அந்த எந்த ஊராக இருந்தா என்ன, உலகத்தில் எந்த பகுதியாக இருந்தா என்ன, எந்த ஜீவராசியாக இருந்தா என்ன, அவ்வளவு பேர்களுமே ஆணு பொண்ணு மரம் செடி கொடி விலங்கு பருவ எல்லாம் எதுவாக இருந்தாலும் அவ்வளவு ஜீவராசிகளும் அந்த ஒரே ஒரு கூரையின் கீழ் தான் இருக்கின்றோம். தெரிகிறதா? வேற ரெண்டாவது கிடையாது. அவ்வளவு பேர்களும் அவ்வளவு ஜீவராசிகளும் நாம் இருப்பது ஒரு கூரைக்கு கீழே மட்டும் இல்லை, ஒரே ஒரு பூமியில தான் இருக்கும். ஒரே ஒரு பூமியில தான் இருக்கும். பூமி உருண்டை ஒன்று தானே. அப்படி இருக்கும் பொழுது நான் உசந்தவன், அந்த மூஞ்ச பேர் இதெல்லாம் என்கிட்ட, நான் யார் தெரியுமா? பிரயோஜனம் உண்டா? நான் ஒஸ்தி நீ மட்டும், நீ ஒஸ்தி நான் மட்டும். நம் ஞான நூல்களில் இப்படி பேதாபேதம் பார்ப்பதற்கு எந்த ஒரு மூல நூலிலும் ஆதாரம் இல்லை. இதைத்தான் இதே விஷயத்தை சொன்ன திருமூலர், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பு வேறு சிவம் வேறு இல்லை. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு அழகாக அந்த திருமந்திரத்தில் போய் அவர் அவ்வளவு அழகாக சொல்லி வச்சிருக்கார். இப்படிப்பட்ட இந்த திருமந்திரம் நமக்கு ஏராளமான விஞ்ஞான உண்மைகளையும் சொல்கின்றது. சிவமயம்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கே பொருள், சிவம்ங்கிற சொல்லுக்கே பொருள் பத்ரீகம் சுபம் மங்களம்னு காஞ்சி மகா சுவாமிகள் சொல்வார். மங்களங்களை அளிக்கக்கூடியது அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.